ஞானானந்த அமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் உத்தர நட்சத்திரம் ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இளையனால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம் வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாம் தேதி ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால் பார்த்தோம்னா தசமி ஒரு நாளைக்கு அது மாதிரி இருக்குது அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர் அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்த பௌர்ணமி இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம் இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானினுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது மதுரை மீனாட்சி சுந்தரே சொல்கிற திருமணத்தை சொல்லக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாள் என்று பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்த இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தேன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கிராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டும் இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயுல்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் போகிறதும் செவ்வாயோடு சேர்ந்து சனி பகவான் இருக்கிறதும் கூடவே சுக்கர பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்சூரன்ஸ் செக்டரில் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க அது தவிர வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் ச அதாவது சூரிய பகவானோடு புத பகவானும் இருக்கிறது உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு இதன் மூலியமாக பார்த்தீங்களே உங்களுடைய முயற்சிகளில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளில் சில செட்பாக்ஸ் வந்ததுனாலும் கடைசியில் முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியே வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படும் வேலை நிமித்தமாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ப்ரமோஷன்ஸின் மூலியமாக இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையை பாராட்டி உங்களுக்கு ஒரு ஏற்றம் உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு அதி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அதாவது அஞ்சாம் இடத்திற்கும் ஒன்ப ஒன்பதாம் இடத்திற்கும் அதாவது அஞ்சு அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்படின்றத பார்க்க வேண்டாம் பத்தாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடம் அப்படின்றத பார்த்தோமேனால் உங்களுக்கு செய்யக்கூடிய புதிய தொழில் மூலியமாக திடீர் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தொம்போதாம் தேதி மத்தியானம் அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் சுபத்துவம் அடையிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது ஒரு செட்பேக்கு இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் ஏன்னா மனசு காரகன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திரபகவான் உட்கார்றார் பத்தொம்பதாம் தேதி சாயந்தராஞ்சலையிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால் வரணும் ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் வந்து உட்கார்றார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு உடல் நிலையில் நல்ல ஏற்றம் உங்களுடைய திங்கிங் எல்லாமே பெட்டராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொருள் வரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்தாலும் அந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னா உங்களுக்கு இப்போ குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் மேலே உழறதும் ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறதும் இதை தவிர வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பூர்ண சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா சனி செவ்வாய் பார்வை சனி செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பதை கொஞ்சம் டிஃப்யூஸ் ஆகும் ஏன்னா சந்திரபகவான் ராசி அதிபதியாக அங்கே போய் இருக்கிறதுனால பண வரவருக்கு தடை இருக்குது அது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு அமோகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இளையானவர் சுக்கர பகவானையும் ரெண்டாம் இடத்துல பார்க்குறார் அதை தவிர வந்து செவ்வாய் சந்திர மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நாளாக வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீடு நல்ல விலையில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வர்ணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பௌர்ணமி யோகம் அமையிறது பௌர்ணமி யோகம் அமையும் போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இதன் மூலியமாக ராசிநாதன் மூன்றாம் இடத்திலிருந்து பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இரு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏ முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மறதி காரணமாக சில விஷயங்களை அதாவது கண்டினியூஸாக ஒரு தடவைக்கு நான்கு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் இருந்தாலும் ஒரு கடின உழைப்பின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் அருகில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களால் முடிஞ்சதுன்னா அதாவது புதனுக்கு உண்டான பச்சை பயிர் அது வந்து கோவிலில் வந்து சுந்தலாக பண்ணி தானமாக கொடுங்க அதன் மூலியமாக புதன் பகவானுடைய பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமஸ்தா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்